A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தங்கம் பொதுவாக மக்களின் வாழ்வில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. அப்படிப்பட்ட தங்கத்தின் விலை இப்போது எண்பதாயிரம் ரூபாயை நெருங்கியுள்ளது. தங்கத்தின் விலை உயரக் காரணம் என்ன? இனிவரும் காலங்களில் தங்கம் விலை குறையுமா? தங்கத்தில் எப்படி முதலீடு செய்யலாம் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒரு சவரன் இருபத்தி ஓரு ரூபாயாக இருந்த தங்கத்தின் விலை படிப்படியாக உயரத் தொடங்கியது. இரண்டாயிரமாம் ஆண்டு வரை ஒரு சவரன் இரண்டாயிரம் ரூபாய் என்ற அளவிலேயே இருந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு சவரன் மூவாயிரம் ரூபாயாக உயர்ந்தது. பின் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சவரன் ஆறாயிரம் ரூபாயானது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் இடையில் சவரனுக்கு ஐயாயிரம் ரூபாய் என உயர்ந்து வந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டு இடைவெளியிலும் சவரனுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரை உயர்வு என்ற நிலைக்கு வந்தது. ஆனால் கடந்த ஆண்டில் ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான தங்கம் ஒரே ஆண்டில் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து இன்று எண்பதாயிரம் ரூபாயை நெருங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரையிலான காலகட்டங்களில் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் தங்கம் விலை அதிகரித்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை தங்கம் விலையில் தொடர் சரிவு ஏற்பட்டது. பின் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை விலை அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை தங்கம் விலை குறைந்து அதன் பிறகு அதிகரித்தது. ஆகவே வருங்காலங்களில் மிக குறைவான விலைக்கு தங்கம் விற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஓரளவுக்கு விலை குறையலாம். சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கேற்ப தங்கம் விலை குறைந்தும் அதிகரித்தும் வருகிறது. கொரோனா நோய் தொற்று காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார மந்தநிலை காரணமாக தங்கத்தின் விலை உயரத் தொடங்கியது. இதன் பிறகு ரஷ்யா யுக்ரைன் போர் மற்றும் பாலஸ்தீனத்தில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் காரணமாகவும் தங்கம் விலை அதிகரித்தது. மேலும் அமெரிக்க அதிபரின் பரஸ்பர வரி விதிப்பு அறிவிப்பால் சில நாடுகளில் பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பரஸ்பர வரி விதிப்பால் ஏற்படும் நிலையற்ற தன்மையால் சில நாடுகள் தங்கத்தை வாங்குவதாக கூறப்படுகிறது. டாலரின் மதிப்பு வீழ்ச்சியடைவதால் அதை வைத்துக் கொள்ள வேண்டாம் என்ற எண்ணத்தில் சில நாடுகள் தங்கமாக மாற்றிக்கொள்கின்றன. இது தங்கத்தின் விலையேற்றத்திற்கு பிரதான காரணமாக உள்ளது.
எப்போதும் ஏறிக்கொண்டே இருக்கும் தங்கத்தின் விலை மற்றும் நிலைத்தன்மை காரணமாக இந்தியாவைப் போல மற்ற நாடுகளிலும் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளை தாண்டி பொதுமக்களும் தங்கத்தில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளனர். இதனால் தங்கத்தில் முதலீடு செய்வது அதிகரித்துள்ளது. இதுவும் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை உயர்வதற்கான முக்கிய காரணியாக உள்ளது. மேலும் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிவு உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவிலும் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதே நிலை தொடர்ந்தால் தங்கம் விலை இன்னும் பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை உயரும் என்றே கூறப்படுகிறது. ஆடம்பர பொருள் என்றாலும் பாதுகாப்பான முதலீடு என்பதால் அதன் மீதான முதலீடு உலகம் முழுவதுமே பரவலாக இருக்கிறது. அதுவும் இந்தியாவில் தங்கம் வைத்திருப்பது அவசர தேவைக்கு கை கொடுக்கும் பொருளாகவும் உள்ளது. மேலும் கரன்சி நோட்டுகளை விட சிறந்ததாக கருதப்படுகிறது. தங்கத்தில் முதலீடு செய்தால் எந்த வகையிலும் பண நஷ்டம் ஏற்படாது. இருப்பினும் தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு எந்த வழியில் முதலீடு செய்வது சிறந்தது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக அழகிய டிசைன்களில் தங்க நகைகளை வாங்கி அணிவதற்குத்தான் பெண்கள் விரும்புவார்கள். ஆனால் முதலீட்டு நோக்கத்திற்காக வாங்க விரும்பினால் தங்க நாணயம் அல்லது தங்க கட்டிகளை தேர்ந்தெடுப்பதே சரியானது. ஏனெனில் தங்க நகைக்கு அதன் விலையுடன் கூடுதலாக செய்கூலி, சேதாரம் போன்றவை சேர்க்கப்படும். பின்னாளில் மறுவிற்பனை செய்தால் அந்த தொகையை திரும்பப் பெற சாத்தியமில்லை. மேலும் ஆன்லைன் வழியே டிஜிட்டல் தங்கமாக வாங்கும்போது அது உங்கள் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். ஆனால் அந்த தங்கத்தை பார்க்க முடியாது. அது உங்கள் கணக்கில் இருக்கிறது என்பது மட்டும் உறுதி செய்யப்படும். அதனை எந்த நேரத்திலும் பணமாக மாற்றிக்கொள்ள முடியும். டிஜிட்டல் தங்கம் வாங்குவதற்கு ஏராளமான இணையதளங்கள் உள்ளன. செல்போன்களில் அப்ளிகேஷன்கள் இருக்கின்றன. ஒரு சில வங்கிகள், நகைக்கடைகளிலும் டிஜிட்டல் தங்கம் விற்பனை செய்யப்படுகிறது. அவற்றின் சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு டிஜிட்டல் தங்கம் வாங்குவது நல்லது. அடுத்ததாக ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதலில் தங்க பத்திரங்கள் வெளியிடப்படுகின்றன. இதில் தங்கத்திற்கு பதிலாக ஒவ்வொரு பத்திரத்திலும் வாங்கும் தங்கத்தின் மதிப்பு குறியிடப்படும். இந்த பத்திரங்களுக்கு வருடந்தோறும் வட்டியும் வழங்கப்படுகிறது. சந்தையின் மதிப்புக்கு ஏற்ப விற்பனை செய்து கொள்ளலாம். இதில் முதலீட்டு காலம் எட்டு ஆண்டுகளாகும். மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெளியேறும் வழியும் உண்டு. லாபம் குறைவாகவே கிடைத்தாலும் ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை என்று நினைப்பவர்களுக்கு தங்க பத்திரங்கள் சிறந்த முதலீட்டு திட்டமாக கருதப்படுகிறது. பங்குச்சந்தையின் ஏற்ற இறக்கம், மந்தநிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு சரியான திட்டங்களை தேர்வு செய்வது நல்லது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.